வணக்கம். இன்னைக்கு முக்கியமா ஒரு சமூக ஒரு அவலத்தை பத்தி நான் பேசலாம்னு நினைக்கிறேன். ஆமா, ரீசெண்டா நடந்த ஒரு விஷயம், அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். திருவள்ளூர் மாவட்டம் அது செங்கல் சூளைக்கும் தொழிற்சாலைக்கும் பேர் போன ஒரு மாவட்டம். ஆனா அது கொத்தடிமை முறை என்கிற அடிமைத்தனத்தின் பிடியில சிக்கிட்டு இருக்கு. ஆமா, இதை பத்தி சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு இருபத்தி மூன்று மனித கடத்தலையும் மனிதர்களை கடத்துவதும் கட்டாய உழைப்பையும் முற்றிலுமா இந்த சட்டப்பிரிவு தடை செய்கிறது. அதே போல கொத்தடிமை தொழிலாளர் முறை தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறின் படி ஒருவரிடம் வாங்கிய கடனுக்காகவோ அல்லது முன் பணத்திற்காகவோ ஒருவரிடம் வேலை செய்ய கட்டாயப்படுத்துவது சட்டப்படி குற்றமாகும். குறைந்த ஊதியம் வழங்குவதா இருக்கட்டும், ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு செல்ல அனுமதி மறுப்பதா இருக்கட்டும், எல்லாமும் இதில் அடங்கும். சமீபத்திய கசப்பான நிகழ்வு ஒன்று, அதுதான் திருவள்ளூரில் இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்ணூர் கிராமத்தில் சட்டவிரோதமாக இருபத்தைந்து தொழிலாளர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். ஆம், அவர்கள் சத்தீஸ்கர் மாவட்டத்தில் உள்ள ஏழை தொழிலாளர்கள். மொத்தம் பனிரெண்டு குடும்பங்கள், அதில் இரண்டு வயது குழந்தையும் அடங்கும். அதில் ஒருவருடைய மகளின் இறுதிச் சடங்குக்கு கூட அந்த முதலாளி விடாமல் பிடித்து வைத்திருந்தார். இப்படிப்பட்ட அவலம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மக்களை, இது போன்ற அநீதி உங்கள் பக்கத்து வீட்டிலோ அல்லது இதே போன்ற சூழலிலோ நடந்தால் நீங்கள் பார்த்து கொண்டு மௌனமாய் இராதீர்கள். ஒவ்வொருவரின் உரிமைகளும் சலுகைகளும் அவர்களுக்கு சென்றடைய நீங்கள் உதவி செய்யுங்கள். மீட்கப்படும் ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் சட்டம் பாதுகாப்பு அளிக்கிறது. ஆம், விடுதலை சான்றிதழ் கொடுக்கிறது, அதாவது ரிலீஸ் சர்டிபிகேட். இதன் மூலம் அவர்கள் வாங்கியதாக கூறப்படும் அனைத்து கடன்களும் சட்டப்படி ரத்து செய்யப்படுகிறது. உடனடியாக முப்பத்தி ஐந்தாயிரம் வரையிலும் ஒரு குடும்பத்திற்கு முப்பத்தைந்தாயிரம் வரையிலும் மறுவாழ்வு நிதியம் என்று வழங்கப்படுகிறது. இதற்காக வண்ணம் மற்றும் சிறகுகள் என்ற திட்டங்கள் அரசு செயல்படுத்தி வருகிறது. இதிலிருந்து மீட்கப்பட்டவர்கள் வெறுமையாக விடப்பட்டது கிடையாது. தையல் மற்றும் ஆஹ் சுய தொழில் போன்ற வேலைகளை அவர்களுக்கு வேலைவாய்ப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறது அரசாங்கம். எனது வேண்டுகோள், கடன் வாங்கிவிட்டோம் அதனால் அடிமையாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். அதற்காக கடன் வாங்கிவிட்டு கொடுக்காமல் இருங்கள் என்று சொல்லவில்லை. கடன் வாங்கினால் முடிந்தவரை அதை கொடுங்கள். ஒருவேளை உங்களுக்கு கொடுக்க முடியாத பட்சத்தில் அடிமையாகத்தான் இருக்க வேண்டும் என்பது கிடையாது. சுதந்திரமாக வாழ்வது உங்களுடைய உரிமை. யாராவது உங்களை மிரட்டினாலோ இல்லை உங்களுடைய அடையாள அட்டைகள், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு போன்றவைகளை பறித்து வைத்துக் கொண்டாலோ அல்லது போதிய ஊதியம் தராமல் உங்களை அடைத்து வைத்திருந்தாலோ, விருப்பப்படாத வேலைகளை உங்கள் மீது கட்டாயப்படுத்தினாலோ, குறைந்த ஊதியத்திற்காக, இவற்றிற்கெல்லாம் உங்க அருகில் உள்ள கலெக்டர் ஆஃபீஸ்ல இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல நீங்க வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். அப்படி முடியலைன்னா காவல்துறை எண் நூறு என்பதற்கு நீங்க கால் செய்யலாம். இல்லை குழந்தைகளுக்கான தனி உதவி எண் இருக்கிறது ஒன் ஜீரோ நைன் எயிட், இதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதனால் மக்களே, உரிமைகள் எங்கு பறிக்கப்படுகிறதோ அங்கு உரிமைகளை பாதுகாக்க சட்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் எதற்கும் பயப்படாதீங்கள், தைரியமாக இருங்கள். சட்டத்தை ஒரு கேடகமாக பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.